எல்லாரும் கேட்குறது சார் எங்கள் வீட்டில் லக்ஷ்மி வரமாட்டாரா எங்கள் வீட்டில் செல்வம் நிற்காத எவ்வளவோ சம்பாதிக்கிறோம் ஆனால் கையில் பணம் நிற்கிறது இல்லையே எதனால் நிற்கிறது இல்லை இதற்குன்னு சில கோர்பாடுகள் ஏதாவது இருக்கா இருக்குது மகாலட்சுமி நித்திய நிவாசம் பண்ணுறதுக்குன்னு சில விதிகளை சொல்லப்பட்டிருக்கா அதில் முதல் விதி எப்பவுமே வீட்டில் சூரிய உதயத்துக்கு அப்புறம் தூங்கப்படாதுன்னு சொல்லுவலாம் இந்த சூரிய உதயம் கழுத்து எந்திரிக்கிறது அறவே தவிர்த்துக்கிறது நல்லது இப்போ இல்லாதவா சீக்கிரம் எழுந்திரிக்கணும் இப்போ பணமே இருக்கிறவா இனிமே குறையாத இருக்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும் கார்த்தால வேலைகளில் நேர்த்த சூரிய உதயத்தப்போ இருந்துக்கணும் நிறைய பேர் கேட்கணும் சார் நாங்கள் வந்து நைட் டியூட்டி போய்ட்டு வரோம் நாங்கள் என்ன பண்ணுறது எங்களுக்கு வந்து செகண்ட் ஷிஃப்ட் தேர்ட் ஷிஃப்ட் ஃபோர்த் ஷிஃப்ட் இந்த மாதிரி இருந்துன்னு இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறது தொழிலை காரணம் இருந்தது அப்படின்னு சொன்னால் தவிர்த்துக்கிறது தப்பு கிடையாது ஆனாலும் சூரிய உதய காலத்தில் எந்திரிக்கணும்னு சொல்லுவோம் மாதிரி பெண்கள் பார்த்துட்டோம்னா காலையில் நேரத்தை எந்திரிச்சு வாசு தொழித்து அந்த இடத்துல கோலம் விட்டு மகாலட்சுமியை வரவேற்கணுமா அதுதான் வீட்டினுடைய அம்சத்தை குறிக்கக்கூடியது ஏன்னா கோலங்கள் அப்படின்னு சொல்கிறது வரவேற்பை குறிக்கக்கூடியது அந்த கோலத்தில் அரிசி மாவு பொடி பச்சரிசி மாவு பொடினால கோலத்தை போடுறது ரொம்ப விசேஷம் வீட்டில் ஐஸ்வர்யத்தை தர்றதுக்கு ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு மா இலை கட்டுறதும் ரொம்ப மகத்துவத்தை கொடுக்கக்கூடியதான் மாந்தலையில் இருக்கக்கூடிய மாந்தலையில் இருக்கக்கூடிய அம்சம் என்ன அப்படின்னா ஆக்சிஜன் வந்து பியூரிஃபைல நிறையா நிறையா மரங்களுக்கு மகத்துவம் அதில் மாமரத்துக்கு பார்த்துட்டுனா அதீத ஜாஸ்தின்னு சொல்லுவார் துளசி மாமரம் வேப்ப மரம்லாம் பார்த்துட்டுலன்னா ஆக்சிஜன் ப்யூரிஃபை ஆக்சிஜன் கிரியேட்டரில் நிறையா பங்கு கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம் அது மாதிரி மா இலை கட்டுறது ரொம்ப விசேஷம் அடுத்தது பார்த்துட்டேன்னா வீட்டில் வீட்டில் காலையில் நம்ம நம்மளுடைய பெட்லேருந்து எந்திரிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் திருப்பியும் அது விழுப்புன்னு சொல்லுவாள் அதில் உட்காரவே படாதோம் அது சாப்பிடும்போது அதில் உட்காந்து சாப்பிட்றது அது மாதிரி பேசும்போது அதில் உட்காந்து பேசுறது அந்த மாதிரி படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருப்போம் அதே மாதிரி வீட்டில் ரொம்ப இடத்துல கஜ கஜான பொருட்களை வைக்கிறதை அறவே தவிர்த்துக்கிறது நல்லதான் இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறேன் அந்த வீட்டில் வந்து கணவர் மனைவி சண்டை போட்டுருந்தா அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு நீங்கள் கெஸ்ட்டாக போகல போக மாட்டேன் என்ன பண்ணுவேன் ஐயோ நம்ம தவறான நேரத்தில் வந்துவிட்டோம் நம்ம இன்னொரு நாள் வருவோம்னு திரும்பி போயிடுவோம் ஒரு வீட்டில் சண்டை இருக்கு அதனால தான் வீட்டில் வந்து அவ்வளோ சீக்கிரம் சண்டைகள் போடப்படாது எதிர்த்து பேசப்படாது பெரிவால் எதிர்த்து பேசப்படாது ஏன்னா மகாலட்சுமி வரும்போது அந்த இடத்துல சண்டைகள் நடந்துட்டு தான் அவள் அந்த இடத்துல இருக்க மாட்டான் திரும்பி போயிடுவாலாம் அதுதான் அதில் சொல்லக்கூடிய ஒரு அறிகுறிகள்னு சொல்லுவாள் அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் குழந்தைகளை நிந்தனம் செய்யப்படாதான் நீங்கள் யார்டையாவது குழந்தைகளை யாராவது அடித்தா உடனே நம்ம என்ன பண்ணுவோம் சட்டுன்னு போய் தடுத்து ஏமா அடிக்கிறப்பாவா அது குழந்தைன்னா அப்படி தான் இருக்கும்னு சொல்லுவாள் அந்த மாதிரி குழந்தைகளை திட்டக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அது குழந்தைகள் மட்டும் இல்லை பெரியவங்களையும் சரி வீட்டில் நல்ல வார்த்தைகள் பேசணும்னு சொல்லுவாள் ஏன்னா சுப வார்த்தையில் தான் மகாலட்சுமி வருவாள் அந்த மாதிரி சுப விஷயங்களைத்தான் வீட்டில் பேசணுமா அதே மாதிரி பழைய பொருட்களை உபயோகிக்கிறது அதீதமான பழைய பொருட்களை உபயோகிக்கிறது நேற்று வச்ச சாப்பாடு நேற்று வச்ச விஷயங்கள் முந்தாணயத்தை வச்சது நாலு நாளைக்கு முன்னாடி வச்சது அதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டது ஏன் அப்படி அப்படின்னு கேட்டால்னா அது அவ்வளோ ஸ்லாக்கியங்கள் கிடையாதுன்னு சொல்லுவாள் அதுதான் மகாலட்சுமியினுடைய கோர்பாடுகள்லேயும் சொல்கிறது அது மாதிரி நித்தியமாக கார்த்தால் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் வீட்டில் விஷ்ணு சாஸ்திரநாமம் போட்டு விடுறது ரொம்ப விசேஷமாக என்றைக்குமே ஒரு பெண்ணுக்கு பார்த்துட்டேன்னா தன்னுடைய கணவரை போற்றி பேசினா அப்படின்னு சொன்னால் தனக்கு ஒரு பெரிய நிம்மதி சந்தோஷம் விடுவாலாம் அவ வந்து என் நல்ல மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்கா அது சொந்த தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் சரியா அதே மாதிரி அம்மா அப்பா பார்த்து கணவரை திட்டினா இல்லை பேசினான்னு சொன்னால் இவருக்கு மனசு அஜானம் வந்துடும் அதே தான் மகாவிஷ்ணுவை போற்ற போற்ற வீட்டில் மகாவிஷ்ணுவுடைய நாமத்தை சொல்ல சொல்ல அந்த வீட்டில் தெய்வகடாட்சங்கள் ஜாஸ்தியாக இருக்கும் மகாலட்சுமியினுடைய நித்திய நிவாசம் இருந்துருக்கும் சில நேரங்களில் பார்த்துட்டுனா வாசனை திரவியங்களை போடுறதும் வாசனை புஷ்பங்களை போடுறதும் ரொம்ப விசேஷம் அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமியுடைய ஐக்கியமும் வீட்டில் வரும்னு சொல்லுவாள் அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா வீட்டை கூட்டக்கூடிய தொடப்பங்கள்லாம் வீட்டினுடைய கொள்ளைப்புறத்தில் தான் அந்த காலத்தில் வைப்பேன் அது மாதிரி மறைமுகமான இடங்களில் சந்தி நேரத்தில் வந்து கூட்டப்படாதுன்னு சொல்லுவாள் சந்தி நேரத்தில் வாசப்படியில் உட்காரப்படாதுன்னு சொல்லுவாள் இந்த மாதிரி நிறையா நிஷ்டை நியமனங்கள் அந்த காலத்தில் பெரியவா வந்து வயசானவா திட்டின்ண்டே இருப்பா நிறைய பேர் சொல்லுவாள் எதுக்கு திட்டுறா திட்டுறதில்ல அது திருத்துறதுன்னு சொல்லலாம் அது மாதிரி திருத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு காரணத்துவம் இருக்குது சயின்டிஃபிக்காகவே நிறையா விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு ஏன்னா இரவு நேரத்தில் நம்மளுடைய முடி விழுந்தது அப்படின்னு சொன்னால் அது சாப்பாடில் கூட போகலாம் அது நம்ம நம்ம சயின்டிஃபிக்காக நம்ம வாழ்க்கையில் நடைமுறையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களாக இருந்தாலும் அதை பக்தி மார்க்கத்தில் அந்த காலத்தில் கொண்டு வந்து இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கப்படா இப்படி இருந்தால் தான் லக்ஷ்மி விட வீட்டில் வருவா லக்ஷ்மி கடாட்சம் வரும்னு சொல்லியிருக்கா இதெல்லாம் கடைபிடிக்கிறது அந்த மாதிரி பெரியவாள்லாம் இன்றைக்கி இருக்கிறது கிடையாது அந்த இருக்காதங்காட்டி தான் யாராவது திட்டினா கூட நம்மளால் பொறுத்துக்க முடியல ஆனால் அந்த காலத்தில் அப்படி இல்லை குழந்த பிறந்து வளர்கிற மட்டும் திட்டின்றே இருப்பாள் அப்படி திட்ட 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 பேஷன்ஸ் அந்த இடத்துல ஜாஸ்தியாகும் சகிப்புத்தன்மை ஜாஸ்தியாகும் அந்த சகிப்புத்தன்மை தன்னுடைய பின் வாழ்க்கைக்கு தன்னுடைய பின் குடும்பத்துக்கும் அந்த சகிப்புத்தன்மைங்கிறது பெரிய ஒரு பாடமாக இருக்கும் அது தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அதனால் பெரியவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தை கேட்டு நடந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் எல்லாமே எல்லாமே மாற்றத்தையும் முன்னேற்றம் தரும் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேர்களுக்கும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்தோட சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பே கௌரினாரா எண்ணி நமஸ்துதே வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா மீண்டும் பக்தி மகத்துவம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடப்பது ஜோதிஷாச்சாரியா மகேஷே நன்றி வணக்கம்